அண்ணே திருமா அண்ணே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. அடங்கமறு அத்து மீறுன்னு சொல்லி எங்க பிள்ளைகளை பூரா அப்படி உசுப்பேத்தி விட்டு அவங்க உயிரை வாங்குறீனே திருமா அண்ணே. இன்னைக்கு நவீன கொண்டுட்டாங்களே, நீ என்ன பண்ற? அப்ப நீ பிள்ளைகளை, எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறத விட்டுவிட்டு நீ இவங்களை உசுப்பேத்திட்டு உசுப்பேத்தி இருக்கிற இளவட்ட பிள்ளைகளை பூரா சாகடிக்கணும்ன்றதே உன் பிளானா? இது வந்து உனக்கா நல்லா இருக்கா? உனக்கு ரெண்டு பிள்ளையா இருந்தா உன் பிள்ளைகளுக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்து வளர்ப்பியா திருமா அண்ணே? திருமா அண்ணே, நானும் டிபிஐல இருந்தவன் தானே 20 வருஷத்துக்கு முன்னால, 35 வருஷத்துக்கு முன்னாலேயே டிபிஐல இருந்தவன் தான். உன்னுடைய லட்சணம் தெரிஞ்சுதான் இப்ப இன்னைக்கு நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்துல வந்து இழந்துட்டோம். நீ வந்து அடங்கமறு அத்து மீறுன்னு சொல்லி இருக்கிற பிள்ளைகளை பூரா இளவட்டத்தை பூரா உசுப்பேத்தி விட்டு அவங்கள பூரா பழி வாங்க நினைக்கிறியா? திமுகவுக்கு நீ முட்டு கொடுத்தது போதும்னே. இனிமேலாச்சும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நல்லவங்கிட்ட வந்து வேலை வாரு, நல்லவங்கிட்ட வந்து இருக்க கத்துக்கணே திருமா அண்ணே. இந்த மாதிரிலாம் நீ வந்து பிள்ளைகளை உசுப்பேத்தி விடாத. இந்த வசனத்தை இதோட விட்டுருனே, அடங்காமறு அத்து மீறு. அந்த ஒரு வசனம் தான் பிள்ளைகளை பூராமே கெடுத்து குட்டியச்சர் ஆக்கி அவங்கள பூராமே அவங்கள சின்ன வயசுலயே பலி கொடுக்க பாக்குது. திருமா அண்ணே, நீ 5-6 தடவை எம்பியா இருந்தாலும் நான் பேசுறேன், நான் படிக்க தெரியாத ஆளு. நீ நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னா படிக்க சொல்லி கொடுனே. மாவட்டத்துக்கு 10 பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குனே. அதை விட்டுட்டு இளவட்ட பிள்ளைகளை பூரா அடங்க மாதிரி அத்து மீறுன்னு சொல்லி பிள்ளைகளை பூரா பழி வாங்காதனே திருமா அண்ணே. இதுக்கு மேல நான் அடுத்த பதிவு போடுறேனே. நன்றினே, வணக்கம்ண்ணே.